ஒருமுறை அக்பர் நாட்டிலுள்ள பறவைகளெல்லாம் கணக்கெடுக்கும்படி கூறினார்.
பறவைகளையா? ரொம்ப கஷ்டமாச்சே, எப்படி?
பறவைகளின் எண்ணிக்கை. அக்பர் ஒரு நாள் பீர்பாலை சோதிக்க எண்ணினார்.
நம் நாட்டில் உள்ள ஆறு, குளங்கள், மக்கள் ஆகியவற்றின் எண்ணிக்கை இருக்கிறது. ஆனால் பறவைகளின் எண்ணிக்கை இல்லை. எனவே நம் நாட்டில் உள்ள பறவைகளின் எண்ணிக்கையை நீர்தான் கணக்கெடுக்க வேண்டும்.
ஆ, அரசர் நம்மை சோதிக்கிறார். நாளை பார்த்துக் கொள்ளலாம். ஆகட்டும் அரசே, நாளையே சொல்கிறேன்.
மறுநாள் அரசவையில்.
என்ன பீர்பால், பறவைகளை கணக்கெடுத்தீரா?
ஆம் அரசே, எட்டாயிரம் கிளிகள், பத்தாயிரம் காகங்கள், மூவாயிரம் கொக்குகள், நானூத்தி பன்னெண்டு மயில்கள், மூவாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு புறாக்கள்.
உமது எண்ணிக்கையை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் எண்ணிக்கை தவறானால் தண்டனை நிச்சயம்.
ஆகட்டும் அரசே. ஆனால் அது நேற்றைய கணக்கு. பறவைகளில் சில வெளியூர் சென்றிருக்கலாம், சில புதிதாக வந்திருக்கலாம், சில புதிதாக பிறந்திருக்கலாம். அதற்கு ஏற்றபடி எண்ணிக்கையில் மாற்றம் இருக்கும். கூட்டி கழித்து பார்த்தால் சரியாக இருக்கும் அரசே.
<laughs> இம்முறையும் நீர் வென்றுவிட்டீர் பீர்பால்.
எத்தனை மயில்கள் உள்ளதாக பீர்பால் சொன்னார்? நானூற்று பன்னிரண்டு, நானூற்று ஒன்று, நானூற்று எட்டு, நானூற்று பதினேழு. நானூற்று பன்னிரண்டு. அருமையான பதில்.